அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி Msk priya. உளவியல் ஆலோசனை ஏன் அவசியமாகின்றது? மாணவர்கள், அதாவது எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ படிக்கிற வ- வரைக்கும் மாணவர்கள் என்று சொல்கின்றோம். இந்த மாணவர்களுக்கு படிப்பதில் கவனம் குறைகிறது, படிப்பதை கவனிக்க முடிவதில்லை, கவனித்ததை நினைவில் வைத்துக்கொள்ள முடிவதில் பிரச்சனை, எழுதுவதில் பிரச்சனை, லிசனிங் அதாவது கேட்கும் கேட்பது, பாடம் எடுக்கும் பொழுதோ பாடத்தை படிக்கும் பொழுதோ கவனம் சிதறுதல், இது போன்ற பாதிப்புகள் வரும் பொழுது அவர்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு உளவியல் ஆலோசனை தேவைப்படுகின்றது, அவசியமாகின்றது. அதாவது பெரும்பாலும் அன்றைய காலங்களிலும் இது போன்ற பாதிப்புகள் இல்லை. ஏன்னா அன்றைய காலங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தது இருந்தது. பெற்றோர்கள் யாராவது ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, வீட்டில் வந்து பேரண்ட்டோட பேரண்ட் இருப்பாங்க, அத்தை மாமா சித்தி இப்படி ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் கூட்டு குடும்பங்கள் பல விலகி சென்று விட்டன. அன்றைய காலத்தில் எலக்ட்ரானிக் பொருள் என்று சொல்லக்கூடிய ரேடியோ தான் அதிகமாக இருந்ததே தவிர இப்போ இருக்கிற மாதிரி மொபைலோ டிவியோ இல்லை டேபு இந்த மாதிரி சொல்ல சிஸ்டம் கம்ப்யூட்ரு இந்த மாதிரி சொல்லக்கூடிய பொருட்கள் வந்து அந்த காலத்தில் மிக குறைவு. இப்பொழுது மாணவர்களுக்கு என்டர்டெ என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய டிவி, மொபைல், செல், டேபு, அப்புறம் கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, இப்படி பொழுதுபோக்கு ஐட்டங்கள் நிறைந்த சாதனை பொருட்கள் வீட்டில் அதிகமாக இருப்பதனால அந்த குழந்தைகள் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே இதில் தான் அதிக நேரம் பொழுதை கழிக்கின்றது. அப்போ அந்த மாணவர்களுக்கு கேட்கும் திறனும் கவனிக்கும் திறனும் நினைவில் வைத்துக்கொள்ளும் திறனும் எழுதுவதில் சிக்கலும் படிப்பதில் பல சிக்கல்கள் உருவாகின்றது. இவர்களுக்கு உளவியல் ஆலோசனை அவசியமாகின்றது. அடுத்தது பார்த்தோம்னா இளைய தலைமுறைன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு இருபத்தைந்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள. இந்த இளைய தலைமுறைகள் பார்த்திங்கன்னா வேலைக்கு போக விரும்ப மாட்டாங்க. எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லி எல்லா தகவலையும் சேகரிச்சுக்கிட்டு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. பெற்றோர்கள் சேர்த்தி வைத்த பணத்தில் தான் சொந்த பிஸ்னஸ் செய்கின்றேன் என்ற பெயரில் பல ஆடம்பர பொருட்களையும், அதாவது வாகனம், மொபைலு, நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு கொண்டு போய் three lakhs, five lakhs, ten lakhs investment பண்ணுறது, இது போன்ற செயல்களை செய்துவிட்டு எந்த செயலுமே செய்ய விருப்பம் இல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றி திரிந்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு உளவியல் ஆலோசனை தேவை, அவசியம். அடுத்தது பார்த்திங்கன்னா ம போதை அப்படின்னு சொல்கிறோம். இது காதல் போதையாக இருக்கலாம், அல்லது மொபைல் அடிக்ஷன் போதையாக இருக்கலாம், இல்லை ஊர் சுற்றுவது அப்படின்னு நண்பர்களோட வெளியில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், இது எல்லாமே ஒரு வகையான அடிக்ஷன். இது போன்று இருக்கும் இளைய தலைமுறைகளுக்கு உளவியல் ஆலோசனை அவசியம். இதற்கும் அடுத்தது பார்த்தோம்னா விபத்து. இவங்களுக்கு வந்து வாகனம் அதிகமாக எடுத்துக்குவாங்க. விபத்து ஏற்பட்டு ஒரு சேதம், உயிர் சேதம் அடைகிறதுக்கும் கூட போயிடுது. அப்புறம் தற்கொலை எண்ணம், இது போன்ற இருப்பவர்களுக்கு உளவியல் ஆலோசனை அவசியமாகின்றது. இன்றைய தலைமுறைக்கு ஏன் உளவியல் பாதிப்புகள் அதிகமாக வருகிறது என்று பார்த்தால், அந்த காலகட்டத்தில், அதாவது முன்பெல்லாம் கூட்டு குடும்ப முறைகள் இருந்தது. பெற்றோர்கள் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களாகிய பாட்டி தாத்தா இருந்தார்கள். உறவு முறை அத்தை மாமா சித்தி இது போன்ற உறவுகள் இருந்தது. அவர்களுக்கு மதிப்பும் மதிப்பீடும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய பெற்றோர்களையே பெயர் சொல்லி அழைக்கும் அளவுக்கு சென்று விட்டது. அவர்களுடைய பெற்றோர்களாகிய பாட்டா பாட்டி தாத்தாவை ஒரு மதிக்கக்கூடிய நபர்களாக இல்லாமல் உதாசீனப்படுத்தக்கூடிய காலமாக இன்று அதிகமாக வளர்ந்து விட்டது. இது மட்டுமன்றி உணவு பழக்கம், உடை பழக்கம், இது போன்ற பல மாற்றங்களும் அதிகமான இன்றைய குழந்தைகளுக்கு தேவையை பூர்த்தி செய்து கொடுத்து விடுகின்றார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது தீபாவளி பொங்கல் வருதுன்னா அப்போ மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தினம் ஒரு ட்ரெஸ் எடுக்கிற அளவுக்கு குழந்தைகளுக்கு எல்லா செல்வங்களையும், அதாவது படிப்பை த படிப்பையும் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தையினால் அது ஏ செயல்படுத்த முடிவதில் பல சிக்கல்கள் ஏற்படுகின்றது. அந்த குழந்தைக்கு தேவையான உணவு, உடை, த அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடுகிறார்கள். அந்த குழந்தை தன்னுடைய பெற்றோர்களையும் மதிப்பதில்லை, தன் வீட்டில் இருக்கும் பாட்டி தாத்தாவையும் மதிப்பதில்லை, உறவினர்களையும் மதிப்பதில்லை. தானாக விலகி விலகி சென்று விடுகின்றது. பள்ளிக்கு சென்றால் ஆசிரியர்களையும் மதிப்பதில்லை, உடன் இருக்கும் நண்பர்களுடனும் இணக்கமாக இருக்க முடிவதில்லை. இதெல்லாம் ஒருங்கிணைந்து இவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு பல தவறான செயல்களிலும் ஈடுபடுவது தான் இவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை, வாழ்க்கை சிக்கலை கல்வி சார்ந்து ஏற்படுத்தி விடுகிறது. பொருளாதாரத்தை ஈட்ட முடியாமல் முடக்கி விடுகின்றது. எல்லா தகவலையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் செய்த முயற்சியின் அதிகமான முயற்சி எடுத்துக்கொண்டு தனக்கு கிடைக்காதது எல்லாம் தன் குழந்தைகளுக்கும் தன் இளைய தலைமுறைக்கும் கிடைக்க வேண்டும் என்று அதிகமான ஒரு பேர் ஆசைன்னு தான் சொல்ல வேண்டும், பேராசைன்னு தான் சொல்ல வேண்டும். இந்த பேராசை பெரு நஷ்டமாகி அந்த குழந்தை எந்த செயலும் செய்யாமல் முடக்கி கொண்டு தான் வருத்தப்படுவதோடு தன் குடும்பத்தையும் வருத்தத்தையும் வேதனைக்கும் உண்டாக்கி விடுகிறது. ஏன் பல குடும்பங்கள் இதனால் அழிந்து கூட போய்விட்டது என்பதுதான் நீங்களும் கண்கூட பார்த்திருப்பீர்கள். இது போன்று பாதிப்புகள் இருக்கும் மாணவர்களுக்கோ அல்லது இளைய தலைமுறைகளோ உங்கள் குடும்பத்தில் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் டிஎன்ஏவை மாற்ற, அதாவது அவர்களுடைய நடை, உடை, பாவனை, செயல்முறை இவற்றை அனைத்தையும் மாற்றி அமைக்க உளவியல் ஆலோசனை அவசியமாகின்றது. இதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.